அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு அருள் வரங்கள் தருகின்றார், அற்புதங்கள் தருகின்றார். நம்மை அவருடைய பிள்ளைகளாக கண்ணின் கருவிழி போல காத்து வழிநடத்த இருக்கின்றார். இன்றைய நாளில் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இதோ இந்த நேரத்திலே இறை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மக்களை உம்முடைய கரத்திலே தருகின்றேன் ஆண்டவரே. இவர்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய வேண்டுதல்களை ஆசீர்வதியும், இவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாயும். எந்த நோக்கத்தோடு ஆண்டவரே இந்த இறை வார்த்தைக்காக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கின்றார்களோ அந்த நோக்கத்தை இவர்களுக்கு நிறைவேற்றி தந்து இவர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தந்து மகிழ்ச்சியுள்ள பிள்ளைகளாக, நிறைவுள்ள பிள்ளைகளாக இவர்களுடைய இதயத்தையும் குடும்பத்தையும் மாற்றும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை. மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது, ஆழத்தின் மீது இருள் பரவியிருந்தது, நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. இதுதான் நிலை. மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது. உருவம் இல்லாமலும் வெறுமையாக எதுவுமே இல்லாத ஒரு நிலைதான் இருந்தது, வெற்றாக இருந்தது. ஆழ்திரளின் மீது, ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. அன்புமிக்கவர்களே, உருவற்று வெறுமையாக இருக்கின்ற வாழ்க்கை, வாழ்க்கை சூழல்களிலே வாழ்ந்து வாழ்ந்து அது உருவம் இல்லாமல் வெறுமையாக இருக்கின்ற சூழல், வாழ்க்கை சூழல்களில் வெறுமையாக இருக்கின்ற நிலையைத்தான் இது உணர்த்துகிறது. ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது. அதிகமான நேரத்திலே நம்முடைய வெளிச்சம் இல்லை, வெளிச்சத்தை பார்ப்பதற்கான சக்தி இல்லை. ஏனென்றால் நம்மில் இருள் பரவி இருக்கின்றது. இறை வார்த்தை அடுத்து என்ன சொல்லுகின்றது? அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார். ஒளி தோன்றிற்று. கடவுளின் வார்த்தையால் ஒளி தோன்றியது. உங்களுடைய வீட்டில் எது இல்லை? ஒரு சிலர் சொல்லுவாங்க என்கிட்ட சமாதானம் இல்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க அமைதி இல்லை. ஒரு சிலர் சொல்லுவாங்க பணம் இல்லை, எங்கிட்ட கடன் தான் அதிகமாக இருக்கு என்று சொல்லுவார்கள். எனக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது என்று தனக்குள் புலம்பி புலம்பி இருந்த மக்கள் யார் தன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைக்கு தீர்வு கண்டார்கள்? அன்பு மிக்கவர்களே, தனக்குத்தானே புலம்பி புலம்பி அழுகின்ற மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு கண்டவர்கள் அல்ல. மாறாக இறை வார்த்தையை எடுத்து இயம்பும் போது இறை வார்த்தையினுடைய அந்த ஒரு ஆற்றல் சக்தி அந்த பிரச்சனையில் வரும்போது அங்கு ஒளி தோன்றுகின்றது. அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார் என்றால் ஒளி தோன்றிற்று. இறை வார்த்தை அங்கு செயல்பட்டது. அப்ப பிரச்சனையில விடிவு கிடைக்க வேண்டுமென்றால் அன்புமிக்கவர்களே, ஒளி வேண்டும், இறைவனுடைய இறை வார்த்தை வேண்டும். அடுத்து வாசிங்க ஒன்று நான்கு. ஒளி நல்லது என்று கண்டார். கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார். இருண்டிருக்கின்ற வாழ்க்கையை பிரித்து வெளிச்சத்தை தருகின்ற கடவுள் எனது வாழ்வில் மாற்ற வேண்டியது உண்டு, மாற வேண்டியது உண்டு. மாற்ற வேண்டியதும் மாற வேண்டியதும் இறை வார்த்தையை நம்பி ஏற்றுக்கொள்ளுகின்ற மனதில்தான் மாற்றங்கள் உண்டு. மாற வேண்டியது எது என்றால் எனது வாழ்வின் அடிப்படையில் இருக்கின்ற நம்பிக்கை, அது மாற வேண்டும். அன்புமிக்கவர்களே, இன்று கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கின்றார். அவர் ஒளி நல்லது என்று கண்டார். ஒளியை பிடித்து கொள்ள அழைக்கின்றார். இருள் நிறைந்த இந்த வாழ்க்கையில், வாழ்க்கை சூழல்களில், நம்பிக்கை இல்லாத சூழல்களில் ஒளியை பிடித்து கொள்ளுங்கள். அப்பொழுது இருள் பிரிந்து போகும், உங்களை ஆட்கொள்ளாது என்று கடவுள் நமக்கு இன்றைய நாளிலே அருளும் ஆசீரும் தந்து நம்மை திடப்படுத்துகின்றார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.